உள்ளவங்க மாட்டு கயிறு வாங்கலாம், மாட்டு கயிறு வாங்கலாம்னு டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு உள்ள வாங்க. அப்ப ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நாகனேந்தல் உடையனார் உடைய நாச்சியம்மன் கோவில் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
தெற்கு வட்ட அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே அண்ணே இந்த முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துருங்க, சத்தியமா மாடு தெரியல, இங்கிட்ட வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் A P J Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாகனேந்தல் உடையனார் உடைய நாச்சியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. கன்னி தமிழ் வளர்த்து கம்பர் புகழ் பாட
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிவன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடு மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்ல ஒன்பது வேங்கைக்கா?
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட அணி மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் பூவந்தி மணிகண்டன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் இளைஞரணி துணை அமைப்பாளர் கே எம் பொற்கோ அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிவன் குழு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அண்ணே இந்த முன்னாடி நிக்கிறவங்க அண்ணே அஜயனே நீங்க தான் மறைக்கிறீங்க. இங்கிட்ட வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தெற்கு வட்ட இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஐயா தந்த வீரமா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பதற்காக வருகை வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கே எம் பொற்கோ அவர்களுக்கும் பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் மணிகண்டன் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஓர்குளத்தான் பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சுருளி காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி யூ கே நரேஷ் விஜய் பயலுக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் என்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஊர் கொளுத்தாம்பட்டியை சேர்ந்த வழக்கறிஞர் மணிவண்ணன் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி ஊக்கே நரேஷ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தியினுடைய ஒன்றிய கவுன்சிலர் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தொழிலாளர் அணி தொழிலாளர் அணி தலைவர் பூவந்தி மணிகண்டன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கே எம் பொற்கோ அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிவன் குழு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த
சிறந்த காலை,
விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு
காலையும் சிறந்த காலை சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை
உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக.
காலையும் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே. நடந்து முடிந்த சோற்று சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்ட மதகுபட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக.
அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஊர்குளத்தாம்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவர்களது காலை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். ஊர்குளத்தாம்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவர்களது காலையை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். ஊர்குளத்தாம்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவர்களது காலை.